வணக்கம். தாழிசை யூடியூப் சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆடியோ புக் என்னன்னா, கி ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய minnal. நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆடியோ புக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த எழுத்தாளரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கீரா என்று சுருக்கமாக அழைக்கப்படும் கி ராஜநாராயணன் செப்டம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிறந்தார். மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காலமானார். கரிசல் இலக்கியத்தின் தந்தை என்று கருதப்படுபவர். கோவில்பட்டியின் அருகில் உள்ள இடைசேவல் கிராமத்தை சேர்ந்தவர் கீரா. டைம்ஸ் ஆஃப் இந்தியா இவரை தமிழ் வாய்மொழி பாரம்பரியத்தின் காவலர் என்று அழைத்தது. ராஜநாராயணன் முப்பது வயதில் தனது இலக்கிய வாழ்க்கையை தொடங்கினார். இவரது முதல் சிறுகதையான மாயமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சரஸ்வதி இதழில் வெளியானது. அது வரவேற்பை பெற்றது. அதைத் தொடர்ந்து இன்னும் பல சிறுகதைகள் வெளிவந்தன. கீராவின் கதைகள் வழக்கமாக அவரது சொந்த பகுதியான கோவில்பட்டியை சுற்றியுள்ள கரிசல் காட்டை சேர்ந்தவை. கதைகள் பொதுவாக கரிசல் நாட்டு மக்கள், அவர்களின் வாழ்க்கை, நம்பிக்கைகள், போராட்டங்கள் மற்றும் நாட்டுப்புற கதைகள் ஏமாற்றங்களையும் வாழ்க்கை பாடுகளை மையமாக கொண்டவை. கோபல்ல கிராமம் மற்றும் அதன் தொடர்ச்சியான கோபல்லபுரத்து மக்கள் ஆகியவை இவரது மிகவும் பாராட்டப்பட்ட புதினங்களில் ஒன்றாகும். பிந்தைய புதினம் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் சாகித்ய அகாடமி விருதை பெற்றுத்தந்தது. ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பு தென்னிந்தியாவில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்த பலரின் கதைகளை இந்த புதினம் கையாள்கிறது. திரைப்படமாக்கப்பட்ட இவர் எழுத்துக்கள். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இவரது கிடை என்ற கதை ஒருத்தி என்ற பெயரில் தமிழ் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டு இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இவரது கரண்ட் என்ற சிறுகதை இந்திய தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் நிதி உதவியுடன் கரண்டு என்ற கதையினை அடிப்படையாக கொண்டு கே ஹரிஹரன் இயக்கிய இந்தி திரைப்படம். இவர் வாங்கிய விருதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்ற விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இலக்கிய சிந்தனை விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சாந்தோம் இ பன்னாட்டு கிறித்துவ சங்கத்தின் சிறந்த எழுத்தாளர் விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் கோபல்லபுரத்து மக்கள் புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருதும், இரண்டாயிரத்தி எட்டில் எம் ஏ சிதம்பரம் விருதும், இரண்டாயிரத்தி பதினாறில் கனடா தமிழ் இலக்கிய தோட்டத்தின் தமிழ் இலக்கிய சாதனை விருதும், இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுக்கான மனோன்மணியம் சுந்தரனார் விருதும் இவர் வாங்கிய விருதுகள். மற்றும் இவருடைய படைப்புகள் சிறுகதைகளான கன்னிமை, மின்னல், கோமதி, கதவு, நெருப்பு, கண்ணீர், கரிசல் கதைகள், மாயமான், கதை சொல்லி மற்றும் இவருடைய குறு நாவல்கள் கிடை, பிஞ்சுகள், நாவல் கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள், அந்தமான் நாயக்கர். இப்போ நம்மளுடைய ஆடியோ புக்குள்ள போலாம். கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய மின்னல். தள்ளி உட்காரும் ஐயா. தள்ளி உட்காராமல் இப்போ என்ன உமது தலையில உட்கார்ந்திருக்கிறேன்? தள்ளி உட்கார சொன்னால் எதுக்கு ஐயா கத்துகிறீர்? இவ்வளவு ரோசமுள்ளவர் சொந்த பிளஷரில் போகணும். ஏன் நீர் சொந்த பிளஷரில் போகிறது தானே? ஹுஸ், அப்பப்பா, என்ன புழுக்கம், என்ன வேக்காடு! இந்த பஸ் இப்போதைக்கு நகராது. இந்த பிரயாணம் ஜென்மத்துக்கும் போதும். ஹுஷ், ராமா ராகவா, என் அப்பனே! பஸ்ஸின் உள்ளே இருந்தவர்கள் வெந்து மடிந்து கொண்டிருந்தனர். அந்த பஸ்ஸில் நாற்பத்தைந்து பிரயாணிகள் இருந்தனர். நாற்பத்தி ரெண்டு ஆண்கள், மூன்று கிழவிகள். பஸ் ஸ்டாண்டில் மரநிழல் இருந்தது. பஸ்ஸை நிறுத்துவதற்கென்றே போட்டிருந்த கொட்டகையும் இருந்தது. அங்கெல்லாம் பஸ்ஸை நிறுத்தி இருக்கலாம். ஆனால் எதற்காக அப்படி நிறுத்த வேண்டும்? நிறுத்த வேண்டும் என்று என்ன ஆத்திரம்? உட்கார்ந்த பிரயாணிகளில் ஒரு தடியான ஆசாமி பாவம் கேஸ் பூஸ் என்று மூச்சு வாங்கி இளைத்து கொண்டிருந்தார். ஆஸ்துமா காரணமாகவோ அல்லது திட்டமில்லாமல் தின்று கொழுத்து விட்டதனாலோ யாருக்கு தெரியும்? ஒரு போலீஸ்காரர் துப்பாக்கியை தோளில் சாத்தி கொண்டு பெரிய சட்ட வடிவம் உள்ள தம் முகத்தை அஷ்டகோணலாக வைத்துக்கொண்டு தூங்கி வழிந்து கொண்டிருந்தார். கேலி சித்திரக்காரன் எவனாவது அப்போது அவரை கண்டிருந்தால் விடவே மாட்டான். இன்னொருவர் பல் டாக்டர். வாரம் ஒரு தடவை அந்த ஊருக்கு வந்து போவார். ஒரு காலத்தில் அவர் முகம் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கும். இப்பொழுது அவருக்கு நல்ல வரும்படி நோயாளிகளின் ஊத்தை நிறந்த பற்களை பார்த்து பார்த்து துர்வாடையையும் அனுபவித்து அவருடைய முகத்தில் அருவருப்பு தங்கி அதுவே நிரந்தரமாகிவிட்டது. அவருக்கு எதிரில் நீண்ட பற்களையுடைய ஒருவன் உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு நீண்ட பற்கள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு பல் இருக்க வேண்டிய இடத்திலும் இரண்டு பற்களும் சில இடங்களில் மும்மூன்று பற்களும் முளைத்திருந்தன. டாக்டர் அவனையே வைத்த கண்கள் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார்.
கிழவிகள் மூன்று பேரும் ஒரே இருக்கையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு கிழவி மட்டும் தூங்கிக் கொண்டிருந்தாள். தன் பொக்கை வாய் நிறைய கருப்பட்டி புகையிலை குதப்பிக் கொண்டு ஒரு கண்ணை மூடியும் இன்னொரு கண்ணை பாதி மூடியும் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளது வாய்க்கோடியில் புகையிலை எச்சில் ததும்பி நின்று கீழே உதிர முகூர்த்தம் பார்த்து கொண்டிருந்தது. பக்கத்தில் இருந்த கிழவி அவளை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அது விழுந்தால் தன் மீதுதான் விழும் என்ற பயம் அவளுக்கு. பஸ் புறப்பட இன்னும் சில நிமிஷங்களே இருந்தன. மரங்களில் இலை கூட அசையவில்லை. பிரயாணிகள் முணுமுணுத்தார்கள், கொட்டாவி விட்டார்கள், தங்களையே நொந்து கொண்டார்கள். சில பிரயாணிகள் தைரியமாக கண்டக்டரையும் டிரைவரையும் பஸ் கம்பெனியையும் வாய்விட்டு சபித்தார்கள். மரத்தின் நிழலடியில் கண்டக்டர்களும் டிரைவர்களும் ஏதோ ஒரு விவகாரத்தில் உற்சாகமாக ஈடுபட்டிருந்தனர். ரோடு வழியாக ஒரு வாத்தியார் இந்த வேணா வெயிலில் சின்னஞ்சிறு குழந்தைகள் பலரை வரிசைப்படுத்தி அழைத்து கொண்டு போனார். ஒருவேளை அவர்கள் உல்லாச பிரயாணம் போகிறார்களோ என்னவோ. மூட்டை தூக்கி பிழைக்கும் கூலி சிறுவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஆபாசமாக பேசிக்கொண்டும் வைத்து கொண்டும் விளையாடி கொண்டிருந்தார்கள். பஸ் புறப்படும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இரண்டு பிரயாணிகள் பஸ்ஸினில் நின்று கொண்டிருந்தனர். தாங்கள் எங்கே உட்காருவது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஒரு வழியாக வந்து சேர்ந்தார் கண்டக்டர். கடவுளை கண்டது போல் இருந்தது. சிலர் கொலை பார்வை பார்த்தனர் கண்டக்டரை. நின்று கொண்டிருந்த அந்த இரண்டு பேரையும் இறங்குவை என்றார் கண்டக்டர். மன்னன் பேச்சுக்கு மறு பேச்சு உண்டா? அவர்கள் இறங்குவதை பார்க்க பரிதாபகரமாக இருந்தது. இறங்கியவர்களை பார்த்து கண்டக்டர் ஏறுவை என்றார். அவர்கள் மறுபடியும் ஏறிக்கொண்டார்கள். கண்டக்டர் முகத்தில் இன்னும் திருப்தி ஏற்படவில்லை. கடுகடுப்பு மறைந்த பாடில்லை. அப்புறம் அவர் பிரயாணிகளை ஒழுங்குபடுத்தி அடுக்கினார். அடுக்கியதையெல்லாம் எண்ணினார். திரும்பவும் எண்ணிவிட்டு டிரைவரை நோக்கி குரல் கொடுத்தார். சீட்டு நாற்பத்தஞ்சு, நம்பர் எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆலம்பட்டி ஒரு இறக்கம், ரைட். ஆலம்பட்டி இறக்கத்தில் பஸ் வந்து ஓர் அசைப்பு அசைந்து நின்றது. தூங்கிக் கொண்டிருந்த பிரயாணிகள் எல்லோரும் தங்கள் தலைகளை உடம்போடு ஓர் அசைப்பு அசைத்து மெதுவாக கண்களை திறந்தும் திறக்க இஷ்டப்படாமலும் இருந்தார்கள். மூன்றாவது கிழவி மெதுவாக எழுந்து பனைநார் பெட்டியில் இருந்த தன் சாமான்களோடு இறங்கினாள். இந்த சமயம் மென்மையான குளிர்ந்த காற்று பஸ்ஸினுள் ஊடுருவி புகுந்து பிரயாணிகளை தடவி சென்றது. ஏறக்குறைய அதே சமயம் எலவென மிகுந்த பெண்ணின் கலகலவென்ற சிரிப்பொலி எல்லோர் காதுகளிலும் புகுந்தது. அதை ஒட்டி மருக்கொழுந்தின் வாடையும் கம்மென்று பரவியது. கிராம பெண்ணொருத்தி இடுப்பில் குழந்தையுடன் உள்ளே வந்தாள்.
போலீஸ்காரரை கண்டதும் அந்த குழந்தை சிரித்தான். போலீஸ்காரர் விழித்து பார்த்தார். அவர் முகத்தில் இருந்த கோணல் மறைந்து குதூகலம் படர ஆரம்பித்தது. சுருட்டை முடியும் மழுமழுவென்ற பால் கன்னங்களும் கருவண்டு போன்ற கண்களும் சிரித்த செந்தாமரை போன்ற முகமும் கொண்ட தன் அழகான கழுத்தை திருப்பி எல்லோரையும் சுற்றி பார்த்தான் குழந்தை. மென்மையான குளிர்ந்த காற்று பஸ்ஸினுள் ஊடுருவி புகுந்து சென்றது. குழந்தை ஆனந்தமாக கைத்தட்டி சிரித்தான். பஸ்ஸினுள் மூதேவி கலை விலகி லட்சுமிகரம் வழிய ஆரம்பித்து விட்டது. பிரயாணிகள் எல்லோருக்கும் குழந்தையையும் தாயையும் பார்த்ததில் ஒரே உற்சாகம். சொர்க்கத்தையே தன் கையில் ஏந்தி நின்ற இந்த பெண்மணியை எல்லோருக்கும் சிரம் தாழ்த்தி வணங்க வேண்டும் போல் இருந்தது. ஒரு கிழவி குழந்தையை வாராசா என்றாள். இன்னொரு கிழவி என் செல்ல கனி இல்ல என்று அழைத்தாள். குழந்தை சிரித்தபடியே தலையை ஆட்டி ஆட்சேபம் தெரிவித்தது. டிக்கெட் கிழித்து கண்டக்டர் அந்த குழந்தையிடம் கொண்டு வந்து கொடுத்தார். அதை வாங்கி ஜன்னல் வழியே காற்றோடு விட்டது குழந்தை. கண்டக்டர் பிரமிப்பு தட்டியது போல் நடித்தார். மீண்டும் அந்த பெண் கலகலவென்று சிரித்தாள். என்ன அற்புதமான சிரிப்பு! போக்கிரி பயலே என்று போலீஸ்காரர் கொஞ்சினார். பஸ் வேகமாக சென்று கொண்டிருந்தது. கிழவிகள் இருவரும் அந்த பெண்ணோடு பேசிக்கொண்டே வந்தார்கள். மலர்ந்த முகத்தோடு அந்த பெண் பதில் சொல்லிக்கொண்டே வந்தாள். பல் டாக்டரும் அந்த பெண்ணின் சிரித்த முகத்தையே பார்த்து கொண்டு வந்தார். என்ன அழகான பற்கள், என்ன ஆரோக்கியமான பிரகாசம் பொருந்திய பற்கள்! இப்படி பற்களை பார்த்து எத்தனை நாள் ஆகின்றன! அந்த டாக்டருக்கு தாம் பிறந்த பூமியின் ஞாபகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்தன. அவருடைய முகத்தின் பழைய அழகு வந்து குடிபுகுந்தது. நாலாவது மைலில் வந்து பஸ் நின்றது. பெண்ணும் குழந்தையும் இறங்கினார்கள். கிழவிகள் இருவரும் குழந்தையின் கன்னத்தை தடவி தடவிய தங்கள் கையை முத்தமிட்டார்கள். போயிட்டு வாடா கண்ணு. எல்லோருமே மானசீகமாக அவர்களுக்கு பிரியாவிடை கொடுத்து அனுப்பினார்கள். பஸ் மெதுவாக சகிக்க முடியாத பெருத்த இரைச்சலுடன் நகர்ந்தது. தடியான ஆசாமி சோம்பல் முறித்த எரிச்சலுடன் பெரிய நீண்ட கொட்டாவி ஒன்றை விட்டார். மீண்டும் அவருக்கு இழப்பு ஆரம்பமாகிவிட்டது. அவரை தொடர்ந்து இன்னொருவர் துணை கொட்டாவி விட்டார். போலீஸ்காரரும் அந்த கிழவியும் தூங்க ஆரம்பித்தார்கள். டாக்டர் தம் எதிரே உட்கார்ந்து கொண்டிருந்தவனை பார்த்து கொண்டே இருந்தார். அவர் முகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அருவருப்பு வளர்ந்து கொண்டே வந்தது. ஹஸ், அப்பப்பா, என்ன வேக்காடு, என்ன வேக்காடு!
கொஞ்சம் தள்ளி உட்காரும் ஐயா, எத்தனை தடவை சொல்லுவது? கண்டக்டர் அவர்களை நோக்கி கையை நீட்டி ஏதோ கோபமாக கத்தினார். பஸ்ஸின் ஹாரன் சப்தத்தில் அது ஒருவர் காதிலும் விழவில்லை. நன்றி.